என்னையா இது? மக்களாட்சி நாடா, சுதந்திர நாடா? காவல்துறைக்கு என்னதான் அதிகாரம் கொடுத்திருந்தாலும், யாரோ ஒருத்தர் ஆணையிட்டு இருந்தாலும், தன்னுடைய சுய புத்தியை பயன்படுத்தி தான் வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தையோட டைப்பர், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள், மனைவி இவர்களுடைய நாப்கின் இதெல்லாம் கையால எடுத்து தூய்மைப்படுத்துறது இவங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க குடும்பமா சேர்ந்து போகிற மலக்கழிவு சேருகின்ற செப்டிக் டேங்கை கிளீன் பண்றது இவங்க தான். ஒரு நாள் அந்த செப்டிக் டேங்கோட மேல் மூடியை மட்டும் திறந்து பாருங்க, அப்ப தெரியும் கைய வச்சு மலத்தாள்ற ஒருத்தன் எதுக்காக தன்னுடைய உரிமைக்காக இவ்வளவு போராடுறான்னு சொல்லிட்டு.
பிஎல்றேன், மூத்திர அள்ளுறேன், எல்லாமே பண்றேன். இப்போ கடைசியில ஏமாத்திட்டாரு.
யாரோ ஒருவர் இவர்களுடைய போராட்டம் பொதுமக்களுக்கு இடையூறா இருக்குதுன்னு பொதுநல வழக்கு போட்டாங்கன்றதுக்காக கண்மூடித்தனமா போலீஸ் சொல்லிட்டு திருட மாதிரி இரவுல வந்து வன்முறையை கையாளாம அறவழியில போராடுறவங்கள குண்டு கட்ட அடிச்சு இழுத்துட்டு போயிருக்கீங்க. நீதித்துறை, நிர்வாகத்துறை, காவல்துறை என 3 பேரும் சேர்ந்து ஒருத்தரோட பொதுநல வழக்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த நபர்களை எல்லாருமே அப்புறப்படுத்துனீங்க. ஆனா 13 நாளா 1000 மக்களுக்கு மேலாக ஒரு இடத்துல போராடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக போராடுறீங்க, ஏன் போராடுறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை நான் தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் கோர்ட் சொல்லல? நிர்வாகத்தை பார்த்து ஏன் கோர்ட் கேள்வி கேட்கல? சீமான் ஐயா கேட்ட மாதிரி ஓரணியில தமிழ்நாடுன்னு சொன்னீங்களே, தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர் பக்கம் நிக்கிறாங்க, நீங்க எந்த பக்கம் நிக்கிறீங்க? உங்களுடன் ஸ்டாலின் சொன்னீங்களே, உழைக்கிற எங்க பக்கம் நிக்காம கார்பரேட் கம்பெனிக்காக கம்பளம் இருக்க காரணம் என்ன? திமுக என்றால் சமூக நீதிதான் என மூச்சுக்கு 300 தடவை சொல்றீங்களே, அடித்தட்டு உழைக்கும் மக்களின் மீது அதிகார வலிமை காட்டி அடக்கி ஒடுக்குவதுதான் சமூக நீதியா? ஆனா ஒண்ணுங்க, போராளிகள் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக அதிகாரத்தில் உள்ளவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றதுனாலதான் போராளிகள் உருவாகிறார்கள்.